அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம ஜோதிட துணுக்குகள் பகுதியில் பார்க்க இருக்கிறது நான்காம் பாவகம் மற்றும் நான்காம் அதிபதி கெட்டு போயிருந்தால் அல்லது பலம் குறைந்திருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஜாதகருக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்போ உங்களுக்கு பொதுவாக நான்காம் இடம் என்றால் தாயார்னு சொல்லுவோம், சொத்துங்கிறத சொல்லுவோம், கல்விங்கிறத சொல்லுவோம். இப்போ நான்காம் இடம் நான்காம் அதிபதி கெட்டு போயிடுச்சுன்னா அது சார்ந்த வகையில் சொத்து, தாயார், கல்வி சார்ந்த வகையில் பிரச்சனைகள் இருக்கும் என்று சொல்லுவோம். இதை தாண்டி வேறு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, நான்காம் இடம் என்பது தாயார். அப்போ அந்த அதிபதி பலம் குறைந்து இருப்பதனால் அந்த தாயாராக இருக்கட்டும், தாயாருக்கு இந்த ஜாதகர் பிறந்தது தாமதமாக கூட இருக்கலாம். அதாவது நான்காம் இடமும் நான்காம் அதிபதியும் பலம் குறைந்திருந்தால் இந்த ஜாதகர் ஜாதகி பிறந்ததே தாமதமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நான்காம் அதிபதி யாரோ அதனுடைய காரக உறவு இருக்கு இல்லையா, நான்காம் அதிபதியின் காரக உறவு, அது வந்து தாய்மை அடையிறதுல தாமதங்கள் ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். நான்காம் இடமும் நான்காம் அதிபதியும் கெட்டுது அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்தால் குழந்தை பிறப்பது தாமதமாகும் என தாய்மை அடைவது, அதாவது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாய்மை அடைவது தாமதமாகும் அப்படின்னு சொல்லி நம்ம பெண்களுக்கு கண்டிப்பாக நம்ம அதை சொல்லணும். அப்படி இல்லை, இவர் வந்து இந்த ஜாதகிக்கு இந்த ஜாதகர் வந்து சீக்கிரமாகவே பிறந்துட்டார் அப்படின்னா, யார் ஜாதகத்தில் இந்த நான்காம் இடமும் நான்காம் அதிபதியும் கெட்டு போயிருக்கோ அவர்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. புரியுதா? ரைட்டு. இப்போ இந்த நான்காம் அதிபதி ஒரு டிப்ஸ் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயந்தான் நம்ம முந்தைய பதிவுகளில். நான்காம் அதிபதி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடம் கெடாமல் இருந்ததுன்னா அந்த காரக உறவிற்கு குழந்தை உண்டு என்று அர்த்தம். புரியுதுங்களா? இப்போது நான்காம் அதிபதி ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருக்குதுன்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் மனைவிக்கு குழந்தை உண்டு அப்படின்னு தாய்மை அடையும் அப்படின்னு எடுத்துக்கணும். நான்காம் அதிபதி 3ல் இருந்ததுன்னா இளைய சகோதரம் தாய்மை அடையும் அப்படின்னு எடுத்துக்கணும். நான்காம் அதிபதி 11ல் இருந்தால் தன்னுடைய மூத்த சகோதரி தாய்மை அடைவார் அப்படின்னு எடுத்துக்கணும். இது வந்து பெண்களுக்கு நீங்கள் அதை எடுத்துக்க, மூத்த சகோதரி இருந்தால் இளைய சகோதரி இருந்தால் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? ரைட். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றால் தாராளமாக மேலே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே சத்தியம். நன்றி நண்பர்களே.